புதிய இந்திய தண்டனை சட்டம் உள்ளிட்ட 3 சட்டங்களும் ஹிந்தி தாய்மொழி அல்லாத மாநிலங்களில் கடும் பாதிப்பை ஏற்படுத்தும் எனவும் பொதுநல மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்திய தண்டனை சட்டம், இந்திய குடிமை தற்காப்பு சட்டம், இந்திய சாட்சிகள் சட்டத்தில் மாற்றம் செய்து புதிய சட்டங்களை கொண்டு வந்தது ஒன்றிய அரசு என்பது குறிப்பிடத்தக்கது. இதுகுறித்த அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். திருத்தப்பட்ட 3 குற்றவியல் சட்டங்கள் வரும் ஜூலை 1ஆம் தேதி நடைமுறைக்கு வரும் என்று ஒன்றிய உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களோடு எமது சிறப்பு செய்தியாளர் பால்முருகன் இணைகிறார். பால்முருகன், வணக்கம். இது குறித்த கூடுதல் விவரம்.
அதாவது IPC உள்ளிட்ட 3 முக்கிய சட்டங்களுக்கு மாற்றாக புதிய இந்தி பெயர் கொண்ட சட்டங்களை ஒன்றிய அரசு கடந்த பட்ஜெட் கூட்டத்தொடரின் போது நிறைவேற்றியது. பலத்த எதிர்ப்புக்கிடையே நிறைவேற்றப்பட்ட இந்த சட்டம் ஜூலை 1ஆம் தேதி முதல் அமல்படுத்துவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதற்குத்தான் தடை விதிக்க வேண்டும் என்று கேரள உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது குறிப்பாக இந்தி மொழி பேசாத மாநிலத்தவர்கள் இந்தி மற்றும் சமஸ்கிருதத்தில் பெயர்களை கொண்ட இந்த சட்டமானது ஹிந்தி தெரியாத வழக்கறிஞர்களுக்கு அதனை கையாளுவதற்கு பெரும் சிக்கல் நிலவுகிறது. குறிப்பாக தென்னிந்திய மாநிலங்கள் பெருமளவுக்கு இந்த சட்டங்களால் பாதிக்கப்படும் என்று வழக்கறிஞர் வாதிட்டார். அது மட்டுமல்ல, அனைவரும் இலகுவாக பணியாற்றக்கூடிய அரசியல் சாசன பிரிவு 19க்கு எதிராக இந்த சட்ட மசோதா இருக்கிறது. அது மட்டுமல்ல, சட்டங்கள் ஆங்கிலத்தில் இடம்பெற வேண்டும் என்கிற 388வது அரசியல் சாசன பிரிவுக்கு எதிராகவும் இந்த சட்ட மசோதாக்கள் கொண்டு வரப்பட்டிருக்கின்றன, சட்டங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. ஆகவே இதனை ஜூலை 1ஆம் தேதி அமல்படுத்த தடை விதிக்க வேண்டும் என்று வழக்கறிஞர் தரப்பில் வாதிடப்பட்டது. கேரள உயர்நீதிமன்றத்தினுடைய டிவிஷன் பெஞ்ச் இந்த வழக்கை இன்று விசாரித்தது. முதற்கட்ட விசாரணைக்கு பிறகு தற்போது வழக்கை ஜூலை 26ஆம் தேதிக்கு ஒத்திவைத்திருக்கிறார்கள். உமேரா.
தகவல்களுக்கு நன்றி பால்முருகன்.